அடுத்தபடியாக இளம் கவி பேரரசு Diamond முத்து அவர்களை சிறப்புரையாற்ற மேடைக்கு அழைக்கிறோம்.
tamilnadu தலைநிமிர விட மாட்டோம் என்று உறுதிமொழியேற்ற முதல்வருக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். என்னுடைய உரையை தொடங்குவதற்கு முன்பு ஒரு சிறு கவிதையை முதல்வருக்கு சமர்ப்பிக்கிறேன். எங்கே விடியல், எங்கே விடியல், தேடி பார்த்தேன் அது எங்கேயும் இல்லை. வேங்கை வயலு சாட்சியமா, கள்ளக்குறிச்சி சத்தியமா, பாட்டியை கூட தூக்கிட்டு போய் பார்ட்டு பார்ட்டாக பாலியல் பண்ணும் இந்த ஊரில் பச்சிளம் பெண்ணுக்கு பாதுகாப்பு எங்கிருக்கு? வேலை இல்லைன்னு கூட உணர முடியாமல் டிகிரி சர்டிபிகேட்டில் கஞ்சா கசக்குறான். மஞ்ச துண்டு போட்ட கிழவன் மட்டும் சொத்து சேர்க்கிறான். இது என்ன அநியாயம்னு சொன்னா மாநில சுயாட்சி, tamil எங்கள் உயிர்னு மயிரா பேசுறான். கம்யூனிசமும் சுரண்டுது, சிறுத்தைகளும் இப்ப கள்ள சைவம் சாப்பிடுது. கரண்ட் கம்பியில காலை வச்ச பிள்ளை செத்து கிடக்குது. அதோட மகப்பாவம் பக்கத்துல புத்த வச்சு கண்ணை கசக்குது. சமூக நீதி சனாதனம்னு உருட்டு உருட்டுறான். ஆனா சட்டசபைக்கு போகாம பகல்ல தூங்கி வழியிறான். மானமில்லை ரோஷமில்லை மானமுள்ள சுயமரியாதைக்காரனுக்கு. கருப்பு சிவப்பு கலர் இப்போ பிளாக் அண்ட் ஒயிட்டா மாறுது. பெரியாரும் அண்ணாவும் வந்தா கூட ஓய்வூதிய காசு இங்க கிடைக்காது. விடிய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், மக்கள் ஆட்சியை மனதில் ஏந்துவோம்.